அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் குழந்தையை கடத்தி விற்பனை செய்து வந்த வித்யா என்ற பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சென்னையில் குழந்தைகளை கடத்தி விற்பனை செய்து வந்த வித்யா என்ற பெண்ணை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட வித்யா கொடுத்த தகவலின் அடிப்படையில் அம்பத்தூர் ஒரகடம் பகுதிகளிலிருந்து இரண்டு குழந்தைகள் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். வணக்கம் கதிரவன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
சென்னையில குழந்தை கடத்தல் கும்பலை புழல் போலீசார் வந்து கைது செய்திருக்கிறார்கள். அந்த அந்த கும்பலிடமிருந்து இரண்டு குழந்தைகளை மீட்டிருக்கிறார். இரண்டு வயது குழந்தை ஒன்று, கை குழந்தை ஒன்றை மீட்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக ஒரு பெண் ஒருவர் சரவணன் கார்த்திக் என்ற நபரை தொடர்பு கொண்டு தங்களிடம் குழந்தை இருப்பதாகவும் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் அந்த குழந்தைக்கு விலை பேசியிருக்கிறார். இரண்டு லட்சம் ரூபாய் இடைத்தரகருக்கும் பத்து லட்சம் ரூபாய் வந்துட்டு அந்த குழந்தைக்கான தொகையாகவும் பேசியிருக்கிறார். அந்த தகவலை கேட்ட கார்த்திக் என்ற நபர் புழல் காவல்துறையினரிடம் தகவலை கொடுத்து அது தொடர்பாக இரண்டு நாட்களாக தேடுதல் வேட்டை நடத்திய பிறகு தற்போது அந்த வித்யா என்ற பெண்ணை புழல் காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அவரிடம் இருந்து பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இரண்டு குழந்தைகள் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். பச்சிளம் குழந்தை முதல் இரண்டரை வயது குழந்தைகள் வரை தங்களிடம் விற்பனைக்கு இருப்பதாகவும் அவர் பேசிய ஆடியோக்கள் இரண்டு தினங்களுக்கு முன்பாக வெளியானது. அந்த ஆடியோ ஆதாரங்கள் அடிப்படையிலும் வித்யாவின் செல்போன் எண்ணை வைத்தும் புழல் போலீசார் விநாயகபுரம் அருகே வைத்து கைது செய்திருக்கிறார்கள். அம்பத்தூர் ஒரகடம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டிலிருந்து இரண்டு குழந்தைகளையும் மீட்டிருக்கிறார்கள். அவர் கொடுத்த அந்த கார்த்திக் என்ற நபரை வைத்து அந்த வித்யா என்ற நபரிடம் பேசி கொடுத்து குழந்தையை வாங்குவது போல பேரம் பேசி அவரை வர வைத்து போலீசார் இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். தீபா என்ற பெண் மூலமாகவும் கார்த்தி என்ற நபர் மூலமாகவும் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அவர்கள் பின்னால் யார் யார் இருக்கிறார்கள் என்ற கோணத்தில் தற்போது புழல் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே அந்த ஆடியோவில் அரசு மருத்துவமனையிலிருந்து கூட குழந்தைகள் தரப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் குறித்தும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வித்யா என்ற பெண்ணை தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இரண்டு குழந்தைகள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் காவல்துறையினர் தரப்புல தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.